வணக்கம் நண்பர்களே, welcome to Excel Academy Harur. நம்ம ஒரு ஃப்ரீ டெஸ்ட் ஒன்று நடத்தியிருந்தோம். அந்த டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்க சோசியல் சயின்ஸ் புக் வந்து கிஃப்டாக கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். முழுசாக நடந்து முடிஞ்சிருச்சு. இதற்கான ஆன்சர் கீ நம்ம கொடுத்துட்டோம். இந்த டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு நம்ம அட்ரஸ் வாங்கி அவங்களுக்கு 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கிற சோசியல் சயின்ஸ் புக்கை நம்ம கிஃப்டாக கொரியரில் அனுப்ப போகிறோம். ஓகேவா? இந்த தேர்வு எதற்காக அப்படின்னா, நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து 100K reach பண்ண போகுது. அண்டு ஆகஸ்ட் 15 உங்களுக்கு புதிதாக 2024 SI தேர்வுக்கு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதற்கான ஒரு முன்னோட்டமாக தான் இந்த தேர்வை நடத்தணும். இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா 9444804376 இந்த எண்ணுக்கு உங்களோட டீட்டெயிலை வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு ஃபீஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா குரூப் லிங்க் வரும், ஆட் ஆகிக்கோங்க. ஒரு ஆகஸ்ட் 15 புதுசாக நம்ம SI 2024 தேர்வுக்கு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லாமே கேள்விகள் இப்படி தான் நம்ம எடுக்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, விண் பொருட்களின் பாதையை வரையறை செய்வதற்கு பயன்படுத்தப்படும் விதி என்ன அப்படின்னா நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி. வானில் இருக்கிற பல்வேறு விதமான கோள்கள் மற்றும் பொருட்களோட தூரத்தை அளவிட இந்த நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி பயன்படுது. ஸோ இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வி, பொருணை ஆற்றில் புதைந்த ரகசியங்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா முத்தாலங்குறிச்சி காமராசர். ஏன் இந்த கேள்வி எடுத்திருக்குன்னா, ஒவ்வொரு SI தேர்விலையுமே ஒரு புத்தகத்தை பற்றின கேள்விகள் இருக்குது. போன முறை the monk who sold his Ferrari அப்படின்ற கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி கீழடியில் புதைந்த ரகசியங்கள் அப்படின்ற புத்தகத்தை பற்றின கேள்வியை கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த முறையும் ஒரு கேள்வி வரும், அதுவும் புத்தகத்தை பற்றி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேள்விகளும் படித்து வச்சுக்கோங்க. இதற்கான ஆன்சர் முத்தாலங்குறிச்சி காமராசர். அடுத்த கேள்வி, எப்பயுமே இந்த மாதிரி தேர்வுகளில் ஒரு அகழாய்வு பற்றின கேள்விகள் இருக்கும். அதற்காக தான் இந்த கேள்வியும் எடுத்திருக்கோம். கூற்று 1, வெம்பக்கோட்டை அகழாய்வு தளம் அமைந்துள்ள மாவட்டம் புதுக்கோட்டை ஆகும். இது தவறு. வெம்பக்கோட்டை எங்கே இருக்கும் அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. கூற்று 2, யானை தந்தத்தால் ஆன பகடைகள் வெம்பக்கோட்டை அகழ்வாய்வு தளத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது சரிதான். ரீசெண்டாக நடந்த அகழாய்வில் யானை தந்தத்தால் ஆன பகடைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ 2 மட்டும்தான் சரி. அடுத்து பொறுத்துக, தவறான இணையை காண்க. ரவுலட் சட்டம் எந்த வருஷம்? 1919 தான். ஒத்துழையாமை இயக்கம் 1920. சுயராஜ்ய கட்சி 1923, 24 கிடையாது. CR Das மற்றும் மோதிலால் நேரு அவர்களால் சிறையில் இருக்கும்போது 1923 தொடங்கியிருக்கும். ஸோ இதுதான் தவறு. அடுத்து பூனா ஒப்பந்தம் 1932. இது காந்திக்கும் அம்பேத்கர் அவர்களுக்கும் நடந்த ஒரு ஒப்பந்தம். 1932 தான் சரி. அடுத்த கேள்வி, ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா 9444804376 இந்த எண்ணுக்கு உங்களோட டீட்டெயிலை வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு ஃபீஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா குரூப் லிங்க் வரும், ஆட் ஆகிக்கோங்க. வர ஆகஸ்ட் 15 நம்ம புதுசாக டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஆகஸ்ட் எண்டு இல்லை செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ அதனால் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் ப்ராக்டிஸ் போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸாமில் போயிட்டு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த கேள்வி, நியூரான்களில் இருந்து வெளியேற்றப்பட்டு நரம்புணர்வு கடத்தியாக செயல்படும் வேதிப்பொருள் என்ன அப்படின்னா அசிட்டைல் கோலைன். இது 10th science புக்கில் இருக்குது. நரம்பு மண்டலம்னு ஒரு டாபிக் இருக்கும், அதில் இருக்குது. ஓகேவா? திபெத் பகுதியில் பிரம்மபுத்திரா ஆறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சாங்போ அப்படின்னு அழைக்கிறாங்க. இதோட அர்த்தம் என்னன்னா தூய்மை. ஸோ இது ரெண்டுமே ஆன்சரு, ஏ அண்ட் சி இது ரெண்டும் ஆன்சர், அதனால தான் டி ஆன்சர் கொடுத்துருக்கோம். அடுத்து மனிதவள மேம்பாட்டு குறியீடு என்பதனை உருவாக்கியவர் யார் அப்படின்னா முகமது உல் ஹக். ஓகேவா? மனிதவள மேம்பாட்டு குறியீடை உருவாக்கியவர் முகமது உல் ஹக். இது எக்கனாமி சம்பந்தமான கொஸ்டின். இவர் வந்து பாகிஸ்தான் நாட்டை சார்ந்தவர். இவர் வந்து ஒரு பொருளாதார நிபுணர். அடுத்து கூற்று 1, எட்டாவது கேள்வி, தமிழகத்திலிருந்து நாடாளுமன்ற மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை 40 ஆகும். ஸோ இது தவறு. நம்ம புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு ரெண்டு சேர்ந்து தான் 40 எம்பிஸ் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ இது 39 தான் தமிழ்நாடு அப்படின்னா. ஸோ ஃபஸ்ட்டு கூற்று தவறு. அடுத்து ராஜ்யசபா உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கை 250 ஆகும். இது சரியான கூற்று தான், 2 மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வி, வெற்றிட குழாய்களில் வாயு மாசு நீக்கியாக பயன்படுது எது அப்படின்னா கால்சியம். கால்சியம் தான் வெற்றிட குழாய்களில் வாயு மாசு நீக்கியாக பயன்படுகிறது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் ஒன்று கெமிஸ்ட்ரியில் உண்டு. ஸோ இது பார்த்து வச்சுக்கோங்க. எல்லா எக்ஸாமுக்குமே இந்த மாதிரி ஒரு பயன்பாடை கேட்டுட்ருக்காங்க. போன முறை பிசி எக்ஸாம்லேயும் தீயணைப்பு சாதனங்களில் பயன்படும் வேதிப்பொருள் என்ன அப்படின்னு கேட்டாங்க, கால்சியம் கார்பனேட். ஸோ அதுக்கு முன்னாடியும் சிப்பி மற்றும் நத்தைகளோட ஓட்டில் என்ன வேதிப்பொருள் இருக்கும் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. அதுவும் கால்சியம் கார்பனேட் தான். ஸோ இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும், ஒன்று படித்து வச்சுக்கோங்க. அடுத்து எல்ஹெச்ஐ சுரப்பது பிட்யூட்ரியின் முன்கதுப்பு. பிட்யூட்ரியில் ரெண்டு வகையான முன்கதுப்பு பின்கதுப்பு அப்படின்னு ரெண்டு இருக்கும். அடினோ ஹைப்போபைசிஸ், நியூரோ ஹைப்போபைசிஸ் அப்படின்னு ரெண்டு இருக்கும். ஸோ இதில் எல்ஹெச் எங்கே சுரக்கும் அப்படின்னா பிட்யூட்ரியின் முன்கதுப்பில் சுரக்குது. அடுத்து கூற்று 1, கைபேசி, குறுந்தகடு, கணினி ஆகியவற்றில் அருகே காந்தங்களை வைத்தால் காந்தங்கள் அதன் காந்தத்தன்மையை இழந்துவிடும். ஸோ கண்டிப்பாக இது சரிதான். இந்த ரேடியோ, டிவி இந்த மாதிரி இருக்கிற இடத்தெல்லாம் காந்தங்கள்லாம் கொண்டு போய் வச்சிங்க அப்படின்னா அது டிவியில் இருக்க ஸ்க்ரீனில் ஒரு மாதிரி கலராக வரும். அப்புறமா காந்தத்தோட தன்மையை இழந்து போயிடும். ஓகேவா? சவுண்டும் வரும். கூற்று 2, டைனமோவை கண்டறிந்தவர் மைக்கேல் பாரடே ஆவார். ஸோ இது ரெண்டு கூற்றுமே சரிதான், 1 2 சரி. நெகிழி மாசுபாட்டை தடுக்கும் நடைமுறைகள் எந்த பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் 1988 கீழ் வருகின்றன அப்படின்னா சுற்றுச்சூழல் கீழே தான் இந்த நெகிழி பாதுகாப்பு தடுக்கும் நடைமுறைகள்லாம் வருது. ஸோ இந்த 12 கேள்வியும் இந்த வீடியோ பார்க்கலாம். தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் அடுத்து இருக்க கேள்விகளை பற்றின டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஆகஸ்ட் 15 உங்களுக்கு புதிதாக டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா 9444804376 இந்த எண்ணுக்கு உங்களோட டீட்டெயிலை வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா குரூப் லிங்க் வரும். உங்களோட ஃபீஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அந்த குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. ஸோ இந்த தேர்வு உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம எக்ஸாமில் எப்படிலாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் நம்ம கேள்விகள் எடுக்கிறோம். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி.